விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே உள்ள திருவக்கரை முத்துமாரியம்மன் கோவில் தவிட்டுக்குளம் பகுதியில் சாலையோரமாக குடிநீர் குழாயில் அதே பகுதியை சேர்ந்த 10 வயது சிறுமி நேற்று குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது திருவக்கரையிலிருந்து டிப்பர் லாரியில் மண் ஏற்றி வந்த புதுச்சேரி மாநிலம் சுத்துக்கோணி பகுதியை சேர்ந்த லாரி டிரைவரான முருகன் வயது 33 என்பவர் அங்கு இறங்கி தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு குளித்துக் கொண்டிருந்த சிறுமியிடம் அவர் பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டுள்ளார். இதனை பார்த்த சிறுமியின் உறவுக்கார பெண் அங்கு ஓடி வந்துள்ளார். திடீரென அந்த லாரி டிரைவர் சிறுமியை தூக்கி கொண்டு லாரியின் சீட்டில் அமர வைத்து கடத்திச் செல்ல முயன்றுள்ளார். அப்போது சிறுமியின் உறவுக்கார பெண் அந்த டிரைவர் முருகனின் சட்டையை பிடித்து இழுத்து கூச்சலிட்டும் உள்ளார். அப்போது அந்த பெண்ணை தகாத வார்த்தையால் பேசிய அந்த நபர் சிறுமியை கீழே இறக்கி விட்டுவிட்டு லாரியை வேகமாக எடுத்துச் சென்று விட்டார். சிறுமியிடமும் உறவுக்கார பெண்ணிடமும் நடந்தவற்றை விசாரித்த அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வானூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தனர். உடனடியாக அந்த பகுதி இளைஞர்கள் அந்த பகுதியில் பதிவாகியிருந்த சிசிடிவி கேமரா பதிவு காட்சிகளை மூலம் லாரியின் பதிவு எண் மற்றும் அடையாளங்களை வைத்து திருவக்கரையில் உள்ள பல்வேறு இடங்களிலும் தேடியுள்ளனர். நேற்று மாலை சுமார் 4 மணி அளவில் அதே லாரியானது நெமிலி வெற்றிவேல் கிரஷர் நிறுவன பகுதியில் லோடு ஏற்றுவதற்காக நின்று கொண்டிருந்தது. சிறுமியும் உறவுக்கார பெண்ணும் கொடுத்த அடையாளத்தின்படி டிரைவரான முருகனை பிடித்து இளைஞர்கள் விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக தகவல் அளித்திருக்கிறார். ஆத்திரமடைந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து டிரைவருக்கு தர்ம அடி கொடுத்து மோட்டார் சைக்கிளில் ஏற்றி வந்து அவரை கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காவல் ஆய்வாளரான வள்ளி நடத்திய விசாரணையில் 10 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது இவர்தான் என்பதும், அந்த பெண்ணை வைத்து விசாரிக்கும் போது உறவுக்கார பெண் இவர்தான் என அடையாளம் காட்டியதை வைத்து அதனை போலீசார்கள் உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து லாரி டிரைவரான முருகனை போலீசார் கைது செய்து தொடர்ந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.